தந்தனநாதினம் தன்னானே ஆனே. ஒன்னா படி எடுத்து வசந்த பூவா வர வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவ சாமியா முன்னோரையாள பேத்தி அக்கால மாரியம் சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே ஆளா பண்ணைக்கு அழகு பூப்புத்து அத்தா வராள பூஞ்சோலைக்கு ஆளா பண்ணைக்கு அழகு பூப்புத்து அத்தா வராள பூஞ்சோலைக்கு தந்தன நாதினம் தந்தன நாதினம் தந்தன நாதினம் தன்னானே தந்தன நாதினம் தன்னானே தந்தன நாதினம் தந்தன நாதினம் தந்தன நாதினம் தன்னானே. ரெண்டாம் படி எடுத்து ரத்தன கிள்ளிய ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமி முன்னோரையால பேசியா தல மாரியம்மாள சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே ஆளா பண்ணைக்கு அழகு பூப்புத்து அத்தா வராள பூஞ்சோலைக்கு ஆளா பண்ணைக்கு அழகு பூப்புத்து அத்தா வராள பூஞ்சோலைக்கு தந்தன நாதினம் தந்தன நாதினம் தந்தன நாதினம் தன்னானே தந்தன நாதினம் தன்னானே தந்தன நாதினம் தந்தன நாதினம் தந்தன நாதினம் தன்னானே. மூணாம் படி எடுத்தே முத்து பல்லக்கா வர வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையால பேசியா மாரியம்மாள சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே ஆளா பண்ணைக்கு அழகு பூப்புத்து அத்தா வராள பூஞ்சோலைக்கு அத்தா வராள பூஞ்சோலைக்கு தந்தன நாதினம் தந்தன நாதினம் தந்தன நாதினம் தன்னானே தந்தன நாதினம் தன்னானே தந்தன நாதினம் தந்தன நாதினம் தந்தன நாதினம் தன்னானே தந்தன நாதினம் தன்னானே. நாலா படி எடுத்து நாகரத்தின வர வரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவர் தேவிய வல்லவசாமிய முன்னோ அல்ல பேசிய தலமாரிய மல சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே ஆளா பண்ணைக்கு அழகு பூப்புத்து அத்தா வரல பூஞ்சொலகி அத்தா வரல பூஞ்சொலகி தந்தன நாதினம் தந்தன நாதினம் தந்தன நாதினம் தன்னானே தந்தன நாதினம் தன்னானே தந்தன நாதினம் தந்தன நாதினம் தந்தன நாதினம் தன்னானே தந்தன நாதினம் தன்னானே. அஞ்சாம் படி எடுத்து அரும்புக்குமா ஒர ஒரமா பத்திரகாளிய கருப்பசாமிய பெத்தவர் தேவிய வல்லவசாமிய முன்னோரையன பேசிய தலமாரிய மல சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்ட ஆளா பண்ணைக்கு அழகு புத்து அத்தா வரல பூஞ்சொலிகி அத்தா வரல பூஞ்சொலிகி தந்தன நாதினம் தந்தன நாதினம் தந்தன நாதினம் தன்னானே தந்தரநாதினம் தன்னானே தந்தரநாதினம் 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 தன்னானே தந்தரநாதினம் தன்னானே. ஏழாம் படி எடுத்து ஏசத்து பும்மா ஒரு புறமா பத்திரகாளிய கருப்பசாமிய பத்தவரதவிய வல்லவர் சாமிய முன்னோரைய பேச்சிய தல மாரியம்மாள சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே ஆளா பண்ணைக்கு அழகு புப்பு ஆத்தா வரணும் முஞ்சொலி ஆத்தா வரணும் முஞ்சொலி. தந்தரநாதினம் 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 தன்னானே தந்தரநாதினம் தன்னானே தந்தரநாதினம் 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 தன்னானே தந்தரநாதினம் தன்னானே. வெட்டா பாட்டி எடுத்து பட்டு சிலையா ஒரு புறமா பத்திரகாளிய கருப்பசாமிய பத்தவரதேவிய வல்லவர் சாமிய முன்னோரையில பேச்சிய தல மாரியம்மாள சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே ஆளா பண்ணைக்கு அழகு புப்பு ஆத்தா வரணும் முஞ்சொலி ஆத்தா வரணும் முஞ்சொலி. தந்தரநாதினம் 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 தன்னானே தந்தரநாதினம் தன்னானே தந்தரநாதினம் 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 தன்னானே. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு நல்ல கோடி வளைவிகள் விட்டு போச்சு. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு நல்ல கோடி வளைவிகள் விட்டு போச்சு. நித்திரை வந்து நில்லாமல் மறையுது உத்தரவு கோடு மாரியம்மா. தந்தன நாதினம் தந்தன நாதினம் தந்தன நாதினம் தன்னானே தந்தன நாதினம் தன்னானே தந்தன நாதினம் தந்தன நாதினம் தந்தன நாதினம் தன்னானே.
ஐயப்பாச்சாரி பேத்தி ஓடியம்மா. தேங்காய் உடைக்க மட்டும்தான் ஓடியாங்க.
கல்லெல்லாம் கற்பூரம், மண்ணெல்லாம் செந்தூரம், காடெல்லாம் வேப்ப மரம், பூ பூத்த நந்தவனம். கல்லெல்லாம் கற்பூரம், மண்ணெல்லாம் செந்தூரம், காடெல்லாம் வேப்ப மரம், பூ பூத்த நந்தவனம். கருமாரித்தாயே கண்ணால உன்னை கண்டாலே தெய்வீகம். திருவெக்காட்டு கோயில் வாசல் வந்தோர்க்கு தேவையில்லை பஞ்சாங்கம். கல்லெல்லாம் கற்பூரம், மண்ணெல்லாம் செந்தூரம், காடெல்லாம் வேப்ப மரம், பூ பூத்த நந்தவனம். முத்து முத்து மாரி முத்தழகு மாரி சிங்கரகம் ஏறி வந்தா. சத்தியத்து தேரில் செம்பருத்தி பூவா புன்னகையை ஏந்தி வந்தா. முத்து முத்து மாரி முத்தழகு மாறி சிங்கரதம் ஏறி வந்தா. சத்தியத்து தேரில் செம்பருத்தி பூவா புன்னகையை ஏந்தி வந்தா. கருணாக பந்தல்லைய எங்க கருமாரி ஆடி வந்தா. கருமண்ணும் கையில் ஆட நல்லா தித்திக்கும் செய்தி தந்தா. தாயே கல்லெல்லாம் கற்பூரம், மண்ணெல்லாம் செந்தூரம், காடெல்லாம் வேப்ப மரம், பூ பூத்த நந்தவனம், கத்துங்கடல் ஆடும் காண குரலோரம் தங்க நிலா தாங்கி வந்தா. கத்தி தரும் வினைகள் குத்துப்பட்டே மாய கத்தி விழி வீசி வந்தா. க- கத்து கடல் ஆடும் காண குரலோரம் கத்தி விழி வீசி வந்தா. கத்தி தரும் வினைகள் குத்துப்பட்டே மாய கத்தி விழி வீசி தன்- வீசி வந்தா. பூத்தோறும் பாலூத்தினால் அவ பூ மனசு குளிருதம்மா. நீ நித்தம் சுத்தி நீ வேண்டினால் வாழ்வில் புண் புண்ணியங்கள் படருதம்மா. ஆமா, கல்லெல்லாம் கற்பூரம், மண்ணெல்லாம் செந்தூரம், காடெல்லாம் வேப்ப மரம், பூ பூத்த நந்தவனம், கல்லெல்லாம் கற்பூரம், மண்ணெல்லாம் செந்தூரம், காடெல்லாம் வேப்ப மரம், பூ பூத்த நந்தவனம்.
ராமலட்சுமி அக்கா, ஆடி வாராளே மாறி ஆடி வாராளே அந்த பாடல் பாடணும். எங்க இருக்காங்க அக்கா? வெளியே வா, ஓடி வாங்க, நேரம் ஆயிட்டு.
ஆடி வர மாறி ஆடி வரா, அவ அக்கினி சட்டி கொண்டெங்காடி வரா, மாறி அக்கினி சட்டி கொண்டெங்காடி வரா. ஓடி வரா மாறி ஓடி வரா, அவ ஓங்கார ரூபமாயாடி வரா, மாறி ஓங்கார ரூபமாயாடி வரா. தேடி வரா மாறி தேடி வரா, தேடி வரா மாறி தேடி வரா, அவ தீச்சட்டி கொண்டல்ல ஓடி வரா, மாறி தீச்சட்டி கொண்டல்ல ஓடி வரா. ஆடி வரா மாறி ஆடி வரா, ஆடி வாரா மாறி ஆடி வாரா அவ அக்கினி சட்டி கொண்டெங்காடி வாரா மாறி அக்கினி சட்டி கொண்டெங்காடி வாரா. எங்கும் நிறைந்தவர் ஓடி வாரா எங்கும் நிறைந்தவர் ஓடி வாரா அவ இட்ட மொழி மாறி எழுந்து வாரா அவ இட்ட மொழி மாறி எழுந்து வாரா. மக்கள் எல்லாம் கூட்டி வாரா மாறி கூட்டி வாரா மாறி கூட்டி வாரா அவ மனம் இறங்கி தாயே இங்கு வாரா மாறி இங்கு வாரா. ஆடி வாரா மாறி ஆடி வாரா ஆடி வாரா மாறி ஆடி வாரா அவ அக்கினி சட்டி கொண்டெங்காடி வாரா மாறி அக்கினி சட்டி கொண்டெங்காடி வாரா. தேடி வாரா மாறி தேடி வாரா அவ தீ சட்டி கொண்டல்ல ஓடி வாரா மாறி தீ சட்டி கொண்டல்ல ஓடி வாரா. குழந்தையில்லா பேர்களுக்கு மாறி வேர்களுக்கு மாறி வேர்களுக்கு அவ குழந்தை வரா தாயை கொடுத்து வாரா தாயை கொடுத்து வாரா. குழந்தையில்லா பேர்களுக்கு மாறி குழந்தை வரா தாயை கொடுத்து வாரா அவ வேப்ப மரம் அவள் வாசல்தானே மாறி சாமத்திலே மாறி சாமத்திலே அவ சதி சாம வேலையிலே மாறி வேலையிலே அவ சந்தியிலே ஆடி வாரா மாறி ஆடி வாரா மாறி ஆடி வாரா அவ அக்காதங்க தாயை கூட்டி வாரா தாயை கூட்டி வாரா. அட்டகாலே எட்டு பேரும் தாயே எட்டு பேரும் தாயே எட்டு பேரும் அவாதாலே தாயை போட்டு வாரா தாயை போட்டு வாரா அவ அட்டகாலே எட்டு பேரும் தாயே எட்டு பேரும் தாயே எட்டு பேரும் அவ அம்சமாக அமர்ந்து வாரா தாயே அமர்ந்து வாரா. ஆடி வாரா மாறி ஆடி வாரா ஆடி வாரா மாறி ஆடி வாரா அவ அக்கினி சட்டி கொண்டே ஆடி வாரா மாறி அக்கினி சட்டி கொண்டே ஆடி வாரா. ஓடி வாரா மாறி ஓடி வாரா அவ ஓங்கார ரூபமாயாடி வாரா. தேடி வாரா மாறி தேடி வாரா அவ தீ சட்டி கொண்டல்ல ஓடி வாரா மாறி தீ சட்டி கொண்டல்ல ஓடி வாரா.
எழுந்து நின்று திருநீர் கொண்டு வர சொல்லியிருந்தில்ல. சரி, கொண்டு வந்து பக்கத்துல யாராவது கொடுங்கம்மா திருநீர். ஈஸ்வர ஜோதினி கங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதியே. அப்படியே அம்பாள் மாரியம்பாளுக்கு கற்பூர ஆரத்தி காட்டவும். அப்படியே கீழே வைத்து ஒரு பூ எடுத்து மூன்று தடவை சுற்றி கண்களில் ஒற்றிக்கொள்ள வேண்டும். மாவிளக்கை வணங்கிவிட்டு அப்படியே அமரவும். மங்களம் இணைந்து பாட வேண்டும். கைத்தட்டி சத்தமா பாடுங்க. சங்கராய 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 மங்களம், சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம், கஜானாய மங்களம், சடானனாய மங்களம், ரகுவராய மங்களம், வேணுகிருஷ்ண மங்களம், சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ண மங்களம், ராமகிருஷ்ண மங்களம், சாரதைக்கு மங்களம், ஆனந்த மங்களம், விவேகானந்த மங்களம், அன்னை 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 அன் அன்பினுக்கு மங்களம், ஆதிசக்தி அம்பிகைக்கு ஆனந்த கோடி மங்களம், என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம், இச்சையாவும் ஒச்சுவிக்கும் சிச்சி வைக்கும் மங்களம், நாமகீர்த்தனம் பரன் நானிலம் செழிக்கவும் வேறிடாத இன்பம் பொங்கி விடலாம் விளங்கவும், ஞான தீபம் ஏற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம், தர்ம சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம், இந்து சக்தி வெல்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். அனைவரும் கண்களை மூடி இருகரம் கூப்பி நமது ஸ்ரீ மாரியம்பாளை மனதில் நினைத்து ஒரு நிமிஷம் தியானம் செய்வோம். தாயே மாரியம்மா, நான் மாவிளக்கு எடுத்து வந்து உனக்கு சமர்ப்பிக்கிறேன். எந்த குறைகளும் இல்லாமல் எங்கள் பக்தர்கள் அனைவரையும், ஊர் பொதுமக்கள் அனைவரையும், எங்களது குடும்பத்தினரையும் உறவினர்களையும் நல்ல முறையில் காப்பாற்றி மங்களத்தோடு செல்வ செழிப்போடு வாழ வைக்கும் தாயே, எங்களுக்கு எல்லா பாக்கியமும் கொடுக்க வேண்டும் என்று அனைத்து சகோதரிகளும் மனதில் ஒரு நிமிஷம் தியானம் செய்வோம்.
ஒரு பிரைஸ் கொடுக்கணும். ஒரு கூட
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறந்தறியேன் பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.